قال رب اجعل لي آية قال آيتك ألا تكلم الناس ثلاث ليال سويا. என்னுடைய இறைவா, இதற்காக எனக்கு ஒரு அத்தாட்சியை நீ ஆக்கி வை என்று ஜக்கரியா கேட்டார். உமக்கு அத்தாட்சியானது நீர் சரியாக சுகமாக இருக்கும் நிலையில் மூன்று இரவுகள் பகல்கள் மனிதர்களுடன் நீர் பேச முடியாமல் ஆகிவிடுவதாகும் என்று இறைவன் பதில் கூறினான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வயது முதிர்ந்த காலத்தில் இயலாத நிலையில் அல்லாஹ்விடத்திலே இந்த சமூகத்திற்கும் சமுதாயத்திற்கும் பயன் பெறுகின்ற ஒரு அழகிய சாலிஹான பலமான நல்ல குழந்தையை எனக்கு கொடு என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். அல்லாஹ் நாம் கொடுப்போம் என்று வாக்களித்தான். அப்படி அல்லாஹ் வாக்களித்த நேரத்தில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பலகீனமாகவும் அவர்களுடைய மனைவி குழந்தை பெறும் பேரை அந்த பேற்றை முடியாத நிலையில் இருந்த நிலையில்தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ரப்பே, குழந்தை தருவதாக வாக்களித்திருக்கின்றாய், அதற்குரிய அறிகுறி என்ன, அதனுடைய அடையாளம் என்ன, எனக்கு ஏதாவது ஒரு அறிகுறியை எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. இப்ப ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, அதுல வந்து அல்லாஹ் மேல சந்தேகத்திலேயே கேட்டாங்க, எனக்கு அறிகுறி காட்டுன்ட்டு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அந்த எண்ணத்துல கேட்கல. நான் வெளியில போகும்போது வரும்போது என்னுடைய மனைவி குழந்தை கருத்தரித்திருக்கிறாள் என்பதை நான் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அதற்குரிய ஏதாவது ஒரு காரணம் வேணுமா இல்லையா, ஏதாவது ஒரு அறிகுறி வேணுமா இல்லையான்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ராவுல ஒரு வசனத்துல சொல்றான், وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் மேல கடுமையான நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அந்த நம்பிக்கை தளர்த்த முடியாத, விளக்க முடியாத நம்பிக்கை. யாராலும் அந்த நம்பிக்கை என்ன செய்ய முடியாது, தகர்க்க முடியாது. அந்த அளவுக்கு உறுதியான நம்பிக்கை வச்சிருந்தவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க ஒரு கட்டத்தில் என்ன செஞ்சாங்கன்னா, ரப்பி அரினி கைஃப துஹீல் மௌத்தா, ரப்பே நீ எப்படி உயிருள்ளவர்களை மௌத்தாக்குகிறாய், மௌத்தானவர்களை நீ எப்படி எழுப்புகின்றாய், மௌத்தானவர்களுக்கு எப்படி உயிர் கொடுக்கிறாய் என்ற செய்தியை கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்டான். அதுக்கு அடுத்து சொல்றான், கால அவலம் துமின், என்ன இப்ராஹிம் என்னை நம்பலியா, நான் அந்த சக்தி உடையவன், அந்த ஆற்றல் உடையவன் என்பது உமக்கு தெரியாதா? கால அவலம் துமின் உமக்கு நம்பிக்கை இல்லையான்னு சொல்லி அல்லாஹ் கேட்டான். அவங்க சொன்னாங்க, கால பலா, அப்படி இல்ல ஆண்டவனே, உன் மேல நம்பிக்கை இருக்க போய் தான் நான் கேட்கிறேன், உன் மேல எனக்கு எல்லா உறுதியும் இருக்கு, நீ எல்லா விஷயத்தையும் ஆற்றலையும் நிறைவுடையவன், எல்லா சக்தியும் உடையவன், எல்லா குதிரத்தும் உடையவன். கால பலா வலாக்கின் லியத்மஇன்ன கல்வி, இருந்தாலும் என் மனசுல நிம்மதியா இருக்கணும், என் மனசு சாந்தி அடையணும், அதுக்கு ஏதாவது ஒரு அறிகுறி வேணுமா இல்லையா, ஒரு தெளிவு தெரியணுமா இல்லையா, அதுக்காண்டி தான் கேட்டேனே தவிர உன் மேல சந்தேகத்துல கேட்கலன்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா இல்லையா? அது மாதிரி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை இங்க என்ன செய்றாங்க, குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் வாக்களிச்சுட்டான் குழந்தை தருவோம்னு. தருவோம்னு வாக்களிச்சதுக்கு பிறகு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அதுக்கு என்ன சிம்டம், என்ன அறிகுறி, என்ன அடையாளம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுதான் அல்லாஹ் சொல்றான், கால ஆயத்துக்க அல்லா துகல்லிமன்னாச ஸலாச லயாலின் சவியா. ஜக்கரியா, நீங்க நல்லா தான் இருக்கீங்க, நல்லா பேசுறீங்க, உங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. நீங்க சரியாக இருக்கின்ற பொழுது எல்லாத்துட்டையும் சகஜமா பேசி எல்லாத்துட்டையும் தௌராத்தை பற்றி நீங்க படிக்க வைக்க, அவங்க தௌ-, தௌராத்தை படிச்சுட்டு இருந்தாங்க, நிறைய திக்ரு ஃபிக்ருல இருந்தாங்க. அப்ப இப்படி இருக்கும்போது நீங்க மூணு நாளைக்கு என்ன ஆயிருவீங்க, வாய் மூடியவர்களாக ஆயிருவீங்க. வெளியில போனீங்கன்னா யார்ட்டையும் பேச முடியாது, வெளியில போயிட்டா யார்ட்டையும் பேச முடியாது. நீங்க ஒரு ஊமையை போன்று, ஊமை இல்ல, ஆனால் ஊனமுற்றவர்கள் இல்ல, ஆனாலும் அல்லாஹ் சொல்றான் நீங்க சரியா தான் இருக்கிறீங்க, எல்லாமே நீங்க வந்து முறையா தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. இந்த நிலையில ஒரு மூணு நாளைக்கு நீங்க வாய் திறக்க முடியாது, வாய் பேச முடியாது. எப்போ அது வந்து வந்திருந்தோ அந்த மூணு நாளைக்கு பேச முடியாம ஆயிருந்தீங்களோ அப்போ உங்களுக்கு அந்த அறிகுறி வந்து விட்டது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லி காட்டினான் என்ற செய்தியை அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். அற்புதம் நிகழ்த்துவது என்பது இது அல்லாஹுடைய ஆற்றல், முஅஜிசாக்கள், பெரும் முஅஜிசாக்களை காட்டுவது நிகழ்த்துவது அது அல்லாஹுடைய குதிரத். இந்த அற்புதத்தில் அவருடைய மனைவி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி கருவுற்றிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் இந்த செய்தியை சொன்னான். மூணு நாளைக்கு நீங்க பேச மாட்டீங்க. ஆனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க தெரியுமா? மூணு நாளைக்கு பேச முடியாம போயிடும். இந்த ஒரு விஷயத்தை நம்ம நல்ல தெளிவா விளங்கணும். அல்லாஹ் சொல்ற மூணு நாளைக்கு நீங்க பேச முடியாது, மூணு நாளைக்கு உங்க நாவும் பேச்சு வராது. ஆனாலும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்களா, அவங்களுடைய மக்கள்கிட்ட எல்லாம் வந்து வெளியில வந்து திக்ர் செய்யுங்க, அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க, அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கன்னு சொல்லி ஜாடையில ஊமை போன்று ஜாடையில சமிக்ஞை செஞ்சு அவர்கள் அந்த மூன்று நாளும் திக்ரை பற்றி நினைவு கூறுவார்கள். எதுக்காண்டி இந்த விஷயத்தை இங்க சொல்றோம் சொன்னா, நம்ம எல்லாம் தெரிஞ்சிருக்கோம், எல்லாம் படிச்சிருக்கோம், பேசக்கூடிய ஆட்கள் இருக்கு, எல்லா திறமையும் இருக்கு, சத்தியத்தை பத்தி சொல்ல முடியுதா? சொல்லுறோமா? வெளியில போனா பலாய் விஷயத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மூணு நாள் கூட நாவும் எழவில்லை, பேச முடியாதுங்கிற நிலைமையில கூட ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அப்பவும் அல்லாஹ்வை பற்றிய உள்ள தாவத்தை, திக்ரை ஞாபகப்படுத்தினார்கள். அப்ப என்ன புரியுதுன்னு சொன்னா, அல்லாஹ்வை திக்ருபடுத்துவதற்கு, திக்ரு செய்வதற்கு, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதற்கு, அல்லாஹ்வை பற்றி சொல்லுவதற்கு நேரங்காலமே கிடையாது. உனக்கு முடியாட்டாலும் என்ன செய், பேசவே முடியல, உனக்கு சக்தியே இல்லை, எதுவுமே முடியல, இஷாரா சமிக்ஞையால சுட்டி காட்டுவதால அல்லாஹ் ஒருத்தன் இருக்கான், அல்லாஹ் பயந்துக்கோ, அல்லாஹ் திக்ரு செய், அல்லாஹ்வை வணங்கு. கடைசி வரைக்கும் உன்னுடைய தாவத்தை, உன்னுடைய திக்ரை, நீ செய்யக்கூடிய திக்ரை, அல்லாஹ்வுடைய எண்ணத்தை ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்திலும் போட்டுக்கொண்டே இரு, ஞாபகப்படுத்திக் கொண்டே இருங்கிறது இங்க நமக்கு தெரியும். மூணு நாள பேச முடியாத நேரத்திலையும் கூட அவருடைய தாவத்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்ப என்ன தாவத்துங்கிறதுக்கு, அல்லாஹ்வுடைய திக்ருங்கிறதுக்கு, அல்லாஹ்வுடைய நினைவு கூறுதல் என்பதற்கு என்ன கிடையாது? விடுமுறையே கிடையாது, லீவே கிடையாது. என்ன முடியாட்டாலும் சரி, அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகையினுடைய விஷயத்தை சொல்லும் போது உனக்கு ஆரோக்கியம் இருந்தால் நீ நின்று தொழுவது சிறப்பு, முடியலையா உட்கார்ந்து தொழு, உட்கார்ந்தும் முடியலையா படுத்து தொழு, படுத்தும் முடியலையா எல்லாம் அசைவற்று போச்சு, கல்பு மட்டும்தான், நாக்கும் கல்பும் தான் உனக்கு என்னதுக்கு உயிரோட்டமா இருக்கு, நீ நாக்க அசைச்சுக்கிட்டே இரு, உன்னுடைய கல்புல நினைச்சுக்கிட்டே இருன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய திக்ருடைய விஷயத்தில விடுமுறை என்பது, லீவு என்பது கிடையாது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அந்த விடுமுறை பேச முடியாத மூன்று நாட்களில் கூட இந்த திக்ரை மக்களுக்கு மத்தியில் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். இதுதான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிகுறியாக, உம்முடைய மனைவி குழந்தை தரித்திருக்கிறாள், குழந்தை உண்டாக இருக்கிறாள், கருவுற்றிருக்கிறாள் என்பதற்கு ஒரு அறிகுறி என்பதை அல்லாஹ் உணர்த்தி காட்டினான் என்ற செய்தியை இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். பொதுவாகவே நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற பெரும் பாக்கியம் முஅஜிசாக்கள், அற்புதங்களை வெளிக்காட்டி காட்டுவான். அதுபோன்று அல்லாஹ் நமக்கும் சில விஷயங்கள், தேவைகள், நாட்டங்கள் இருக்கும். அதை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கின்ற பொழுது சிறிய பெரிய எந்த காரியமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் முன்வைத்து நாம் இறைவனை முழுமையாக நம்பி மறந்து விடாமல் அவரிடத்தில் வேண்டினால் எவ்வளவு பெரிய மலை போன்ற காரியமாக இருந்தாலும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு இறைவனை முழுமையாக நம்புவோம், இறைவனிடத்திலே வேண்டுவோம், அவனுக்காக வேண்டியே வணங்கி வாழ்வோம், வழங்கி வாழ்வோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றிக்குரிய சமுதாயமாக ஆக்கி அருள்பாலிப்பானாக. சுப்ஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.